தெரியல என் வீட்டுல சோறு இல்லைனாலும் என் வீட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களை சாப்பிட வச்சுட்டு நாங்களும் என்னோட ஒய்ஃபும் அதனால வந்து வேணும்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சதில்லை வேணும்னு யாருக்கு அதையும் கொடுக்காம விட்டதில்லை என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன் இல்லாத நான் இல்லைன்னு சொல்ல முடியும் இல்லாத நான் என்ன சொல்ல முடியும் ஆனா இப்பவும் அத குடுத்திருக்கேன் இன்னமும் நான் உங்கள பேசுவேன் இன்னும் உடைய கட்டி தழுவி போறேன் ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு அவ்வளவுதான் எங்க அப்பா என்னை எப்படி வளர்த்தாரோ அது மாதிரி நான் அவங்களை வளர்த்துருக்கேன் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு புரிதல் தாமதமா தான் வரும் இயக்குனர் ஆகும் போதும் இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும் பிள்ளை குட்டிகள் பெத்து போட்டதுக்கு அப்புறமும் இப்ப பாண்டியன் என் என்ஸ்ட் நான் டைரக்டர் ஆகும் போதுதான் அது புரிஞ்சிச்சுன்னு அதனால உமாபதிக்கு ராமகிருஷ்ணனுக்கு இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம் அவ்வ ரொம்ப லேட் ஆயிடுச்சு ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது ஸோ இது ஆட்டோகிராஃப் இருபத்தொரு வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகுன்ற டாபிக்கை கடந்து சேரனை பற்றிய பாராட்டுறையாகவும் சேரணையை பற்றிய விமர்சன மேடையாகவும் இது மாறிவிட்டது அது வரத்தான் செய்யும் அப்படிதான் இருக்கும் நம்ம இத்தனை வருஷம் கடந்ததுல எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம் எல்லா தீய காரணங்களையும் பார்த்துருக்கோம் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம் அதுதான் இந்த படம் சொல்லுது கடந்து போறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறைய புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப அதனால எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே கடந்து போ அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்தது லைஃப் நான் இப்போ என்னோட உதவியாளர்கள் சொன்னதாக இருக்கட்டும் இல்ல அமீத் சார் பேசினதா இருக்கட்டும் இல்ல நண்பர்கள் பேசினதா இருக்கட்டும் இப்ப எனக்கு கருத்து வந்திருக்கு எல்லாரோடையுமே நான் சண்டை போட்டிருக்கேன் எல்லாரோடையும் எனக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு ஆனா என்ன உட்கார்ந்து அவ்வளவுதான் விளக்கம் செய்வதுக்கு எதுவுமே கிடையாது நான் எப்படி பாக்குறேன்னா அது அவங்களால உணவ முடியாது நான் ஏன்னா அவங்களோட ரொம்ப வேற மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோட வாழ்க்கை இல்ல என் வீட்டுல சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு அரிசி வந்துட்டாங்கன்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு நாங்களும் நானும் என்னோட ஒய்ஃபும் பட்டியே படுத்துருவோம் ஸோ அதனால வந்து வேலுமின்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சதில்லை வேலுமென்னு யாருக்கு எதையும் கொடுக்காம விட்டதில்லை என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன் இல்லாதப்போ நான் இல்லைன்னு சொல்ல முடியும் இல்லாதப்போ நான் என்ன சொல்ல முடியும் ஆனால் இந்த சுதந்திரத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் இத்தனை வருஷம் பத்திரிகை நண்பர்கள் இருந்து ஊடக நண்பர்கள் இருந்து இயக்குநர்கள் இருந்து நடிகை நடிகை இருந்து எவ்வளவு மேடைகள் பார்த்திருக்கீங்க எந்த மேடையாவது ஒரு இயக்குநரை விமர்சனம் பண்ண உதவி இயக்குநர்களை பார்த்ததுண்டா கிடையாது ஆனா நான் இப்பவும் அதை கொடுத்திருக்கேன் இன்னமும் நான் உங்கள பேசுவேன் இன்னும் உங்களை கட்டி தழுவி போறேன் ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு அவ்வளவுதான் அப்பா என்னை எப்படி வளர்த்தவரோ அது மாதிரி நான் அவங்களை வளர்த்துருக்கேன் அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு புரிதல் தாமதமாக தான் வரும் இயக்குநராகும் போதும் ஆனதுக்கு அப்புறமும் பிள்ளை கூட்டிகள் பெத்து போட்டதுக்கு அப்புறமும் இப்போ பாண்டியன் சொன்னால் என் அஸ்டன்ட் நான் டைரக்டர் ஆகும்போது போது அது புரிஞ்சிச்சுன்னு அதனால உமாபதிக்கும் ராமகிருஷ்ணனுக்கு இன்னும் அது கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம் அவ்வளவுதான் ஸோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது ஏன்னா அன்னை வந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க மனுஷனா மனுஷனாக பார்க்கறதில்ல இங்கே யாரும் அதை பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும் அவங்கள இன்னொருத்த பாதுகாக்கின்ற கட்டாயம் கிடையாது நான் வந்து இங்கே இருக்க யாரையுமே பாதுகாத்துக்க முடியாது நான் இன்னையை தான் பாதுகாத்துக்க முடியும் ஸோ நீங்கள் இந்த திரைப்படம் இருபத்தி வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணிருக்கோம் இந்த படத்தில் என்ன இருக்கு இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும் நான் அப்படி தான் படம் எடுப்பேன் படம் பொழுது வியாபார நோக்கம் மட்டும் எடுத்திருந்தா நான் வந்து என்னைக்கோ காணாம போயிருந்திருப்பேன் பெரிய வெற்றியை கொடுத்திருப்பேன் அஞ்சு படம் பெரிய ஹீரோவோட ஒர்க் பண்ணியிருப்பேன் அப்புறம் காணாமல் போயிருப்பேன் ஆனா இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல என்னோட சமூகத்துல என்னோட பக்கல்ல யாரையோ ஒருத்தர் இந்த படம் கையை பிடிச்சு கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து விட்டுருச்சுன்னா அது என்னோட வெற்றி அப்படிதான் நான் ஒவ்வொரு படத்தையும் உருவாக்கியிருக்கேன் இந்த படம் கூட அதுதான் நீ எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கலாம் காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம் இந்த படம் வந்து எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்றதுதான் அதுதான் எனக்கே படம் போயிடுச்சு ஒவ்வொரு போக்குமே பாட்டா நான் நிறையா வாட்டி பாடி இருக்கேன் ஸ்னேகம் நிறையா வாட்டி பாடிவிக்கோம் அமீர் நிறையா வாட்டி பாடிவிப்பாரு ஸ்நேகம் வாட்டி பாடிப்பாரு அவங்களுக்கு அது போ தோல்வி எல்லா மனிதனுக்கு இருக்கும் அதை தாண்டி ஜெயிக்கும்போது இல்ல நமக்கு ஒரு சந்தோஷம் நமக்கு ஒரு அகம்பாவம் நமக்கு ஒரு திமுறும் நமக்கு ஒரு பிரம்மி அப்படி அப்படி எல்லாரும் இப்படி பாக்குற தன்மை இருக்குல்ல அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நம்ம கிடைக்கிற அங்கீகாரம் அதை இந்த படம் பார்க்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும் அதை தாண்டி நான் ஒண்ணு இந்த படத்தை வந்து இப்ப ரிலீஸ் பண்றதுனால ஒண்ணும் சாதிச்சிட இல்ல இது எதுக்கு திரும்ப பாக்குறவங்களுக்கு ஒரு ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும் அந்த ஜெனரேஷன் எங்கே ஒரு இடத்துல இந்த படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேற ஒரு யோசனை தோணும் அவ்வளவுதான் நம்ம விதைச்சிக்க மட்டும்தான் முடியும் நீங்க அதை உருவாக்கி அறுவடை பண்ணி படத்தை கொண்டு போய் வீட்டுல சாப்பிட்டு கொட்டை போட முடியாது நீங்க விதைக்க மட்டும்தான் முடியும் மழை பெய்யணும் மக்கள் பாதுகாக்கணும் அப்பதான் அவங்க மாறுவாங்க சோ அதனால அது ஆட்டோகிராஃபோட ரிலீஸோட தாற்பயம் இப்ப திருப்பி ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் லேட்டர் பண்றதுக்கு காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் அதே மாதிரி இந்த படத்துல வேலை பார்த்த அத்தனை பேர் இன்னைக்கு எனக்காக வந்திருக்கீங்க எனக்காக உட்கார்ந்துருக்கீங்க என்னோட நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க இதை தாண்டி நான் ஏன் இவங்களை எல்லாம் கூப்பிடணும் ஏன் இவங்க எல்லாம் திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும் ஏன் வந்து நான் ஒருத்தரோட சண்டை போட்டேன் அடுத்த வாரத்துல சொன்னார் விஜய் மோல்டனோட முதல் வாட்டி முதல் படத்துல நாங்க ரெண்டு பேரும் அவரோட கவிதை புத்தகத்துல சந்திச்சேன் அப்புறம் அவரோட நான் பேசினேன் அப்புறம் அவரோட படம் பண்ணேன் அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு அப்புறம் அவரோட படம் அவருக்கு அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு அப்புறம் ஒரு கூப்பிட்ட படத்துல நடிச்சேன் என்னன்னா மனிதனை மனிதனாக பார் அவனை அவனாகவே பார் அவனு கிட்ட இருக்க தப்ப திருத்தம் நீ நினைக்காத அவனை அப்படியே ரசி நீ அழகானவும் நான் வந்து இன்னொருத்தர் போய் திருத்தி உன் தப்ப சொல்லி நீ இப்படி மாறும் சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி எனக்கு தேவையில்லை நாளைக்கு திருப்பி கூப்பிட்டான்னு நான் அவருடையும் போய் நடிப்பேன் அமீர் திருப்பி கூப்பிட்டான்னு நடிப்பேன் நான் ராமகிருஷ்ணன் என் படத்தில் நடிங்கன்னு நடிப்பேன் அவ்வளவுதான் அப்படித்தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன் அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு நான் பெண்களோடயே பிறந்து வளர்ந்தவன் எனக்கு அம்மா என் தங்கச்சிங்க என்னுடைய ஆசிரியர் என்னுடைய சித்தி என்னுடைய சித்தி மகள் நான் பழகிய தொழில்கள் என்னை அப்படி பக்குவப்படுத்திருக்காங்க நான் பெண்கள்கிட்ட அன்பு தான் காட்ட முடியும் அது உங்க கண்ணுக்கு அன்பா தெரியல அது ஏன் பிரச்சனை இல்லை நான் காண்பிப்பது என்னோட அன்பு அது என்ன என்று உணரப்போவது பக்கத்தில் இருக்கிற அந்த பெண்ணே ஒழிய எதிரில் இருக்கிற ஒருத்தனும் கடந்து போற ஒருத்தனை எப்படி உணர முடியும் அதைத்தான் சிநேக அழகா சொன்னாங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பை நான் தொடர முடியது காரணம்னா அந்த கண்ணியம் எந்த இடத்துல நான் அவங்கள தோழியா பார்த்தேன் எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமானது இது எந்த ஒரு இருட்டுக்குள்ள உட்கார்ந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது அவங்கள பார்க்கணும் அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன் என்னை கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் பேச முடியும் இன்னும் சொல்ல போனா அவங்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு நான் முக்கிய காரணம் பிரசன்னா என்னோட முக்கியமான நண்பர் அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய நான் எப்ப எந்த விஷயத்துக்கு கூப்பிட்டாலும் பண்ணக்கூடியவர் இவங்க என்னோட நண்பர் ஆனா இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்ப நான் சொன்ன பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க அதுவே பிரச்சனையாயிரும் முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க அப்புறம் என்ன பிரச்சனையாக பாத்துக்கலாம் அப்படிதான் திருமணம் நடந்துச்சு சோ நான் என்னை சுற்றி இருக்க நல்லது நினைக்கிறேன் அது நல்லதா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை அது பிரச்சனை அப்புறம் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது இப்போ இந்த ஆட்டோகிராஃப் வந்தப்போ உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு திரைக்கதையை ஒரு திரைப்படத்தை விமர்சிக்கிறதுல ஒரு திரைப்படத்தை கொண்டாடுறதுல அது இன்னைக்கு வியாபார சூழலா மாறினதுக்கு அப்புறம் மாறிட்டதா நான் நினைக்கிறேன் அதுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மையை ஒரு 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 நல்ல திரைப்படத்தை கொண்டு போய் மக்களை எப்படியா நீங்க நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்ல மூணாவது நாள் திரை திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் எல்லா பத்திரிகைகளும் வரும் பொழுது கூட்டம் குடிச்சு அந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க தௌமாலித்தவ மருந்த வந்து ஐம்பத்தி ஏழு மார்க் ஆனந்த உடனே போட்டதுக்கு அப்புறமும் ராம்ஜி சார் நாலு பக்கம் விமர்சனம் அப்படி பெருசா போடுறாரு அதாவது அந்த சினிமாவை கொண்டாடின காலம் வந்து ஒவ்வொரு இயக்குனரையும் நல்ல படத்தை உருவாக்குறதுக்கு ஏன் அமீருக்கு இந்த அவருக்கு தெரியாது ஆனா அவருக்கு என்மேல் கோபம் வந்திருக்கும் ஒரு பொறாமை வந்திருக்கும் இவரு மாதிரி நம்ம ஒரு டைரக்டர் ஆகணும் அவர் தான் பருத்தி வந்ததுக்கான காரணம் வந்திருக்கும் ஏன்னா உங்களை எங்கேயோ ஒரு சாதிச்ச இயக்குனர் உங்களை தூண்டுறாங்கல்ல அந்த சாதிச்ச இயக்குனர் அடையாளம் காமிச்சது முதல்ல பத்திரிகைகளும் நண்பர்களும் அன்னைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு ஒரு விமர்சனம் வர்றதுக்கு அந்த பதினஞ்சு நாள்ல மௌத் ஸ்டாக்ல போவோம் ஆனா அந்த விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் பத்திக்கிறோம் முதல் மரியாதை ஒரு ஒரு வாரத்துல ஒண்ணு என்ன போறோம் ஒன் செவன்டி டேஸ் அடிச்சு கொண்டாடப்பட்டது காரணம் பத்திரிகைகள் பத்திரிகைகள் முதல்ல நடுநிலையான நல்ல தர்மமான நேர்மையான சிந்தனைகளோட முதல்ல விமர்சனங்களும் எல்லா இது இன்னைக்கு அது எங்கேயோ எப்படியாவது எப்படியாவது அப்படின்னு ஒண்ணு ஒரு இன்னைக்கு ஆன்லைன் எடுத்துக்கிட்டு அவ்வளவு மார்க்கெட்டிங் எல்லாமே மார்க்கெட்டிங் போனோம்னா மனிதத்தை நம்ம இழந்து விட்டோமோன்னு தோணும் அந்த மனிதத்தை திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம் இந்த படத்துல என்ன சொல்றது எல்லாருக்கும் என்னோட நன்றி இது இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுன்றதை என்னால நம்ப முடியல ஏன்னா அவர் சொன்ன மரத்தை நான் திரும்ப உட்கார்ந்து எடிட் பண்ணும் இந்த படத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறைச்சிருக்கேன் அப்புறம் வந்து இந்த படத்தை நான் கலர் கரெக்ஷன் வந்து சூழலுக்கு இருக்கேன் அப்புறம் இதுக்குள்ள வந்து முரளி என்ன சொன்னது மாதிரி டால்பி அட்மாஸ் கொண்டு வர்றதுக்கும் அப்புறம் அந்த மியூசிக் வந்து பழசாவே இருக்குமே அது ஒரு கேட்ட ஃபீலை கிரியேட் பண்ணுமே படத்தை அது கூட பழைய படம் ஆக்கிரும்ன்றதுக்காக அதுக்குள்ள கொஞ்சம் புதுசா சில விஷயங்களை ஆட் பண்ணிருக்கோம் சோ நான் பார்வையாள இங்கே ஏமாத்த நினைக்கல மற்ற படம் தானே போட்டா ஓடிடும் காசு வாங்கிக்கலாம் ஒரு பத்து லட்சம் ரூபா வந்தா லாபம் அப்படின்னு ஐம்பது லட்சத்தை செலவழிச்சு உங்களுக்கு நான் எந்த விதத்திலையும் தொழில்ல ஏமாத்திரமா இருக்காம உண்மையான ஒரு படத்தை ட்ரை பண்ணிருக்கேன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நன்றி எல்லாருக்கும் ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு நம்பிச்சுக்கோங்க எல்லாரும் ஏன்னா அது ஆரம்பிக்கும் போதே காலதாமதமாச்சு கடைசி இவ்வளவு நேரம் ஆனதுக்கு உங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கடைசியா ஒழிவுன்னு இந்த நிகழ் முருகன் இவர் வந்து என்னோட வந்து

அந்த கடைசி சீட்ல உட்கார்ந்து பார்த்தார் அவர் மட்டும் யாருமே கிடையாது நாங்க அவர் படம் நின்றுட்டு இருக்கோம் படம் முடிஞ்சிருச்சு அவர் இப்படியே உட்காந்துருக்காரு சரி அவரு அதுல இருந்து வெளியே வந்து வராட்டமு உட்காந்துருக்கேன் நின்றுட்டு இருக்கேன் அவர் அப்படியே உட்கார்ந்துருக்காரு அசைவே இல்லை அப்படியே உக்காந்துருக்காரு பத்து நிமிஷம் ஆச்சு பத்து நிமிஷம் கழிச்சு நான் மெதுவாக அப்படி நடந்து இந்த இடத்துல வந்து நிக்கிறேன் அசைவு இல்ல எனக்கு கொஞ்சம் பயமும் வந்துச்சு அவருடைய உடல் நலம் கருதி அவருடைய வயது கருதி ஒரு சின்ன பயம் கூட வந்துச்சு அப்புறம் நான் மெதுவா நாலு சீட்டு கிட்ட பின்ன சார் அப்படின்ற ஆ அப்படின்னு நின்பாரு அப்படின்னு கூப்பிட்டாரு கைய பக்கத்துல போய் உட்கார்ந்தேன் அப்படி கை மேல பிடிச்சார் அவர் இறுக்கி பிடிப்பாரு அந்த இறுக்கி பிடிச்சாரு அந்த படம் ரிலீஸ் ஆகல படத்தை யாருமே பார்த்தது அது வரைக்கும் அவர் தான் உன்னை இந்த தமிழக மக்கள் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உச்சி மன்னர்ல எனக்கு முத்தம் கொடுத்தாரு அந்த இடம் இது அதே இப்ப எனக்கு ஞாபகம் வந்தது அந்த மனிதனை நான் வணங்கணும்னு நினைக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த நிகழ்மனுக்கு மட்டும் ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கணும்